Delta Tamil new நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, மன்னார்குடியில் இருக்கிற திரு ராஜகோபால சுவாமியின் திருக்கோவில் பங்குனி பெருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டும் திருவிழா தொடங்கிய நாள் முதல் முடியும் நாள் வரை மிக சிறப்பான கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு ஆரவாரமாக இந்த திருவிழாவை கண்டுகளித்தனர். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இப்போ வெண்ணத்தாலியோட நிகழ்வுகளாக இருக்கட்டும், மற்ற நிகழ்வுகள் பாருங்கள். அந்த யானை பார்த்திங்கன்னா செங்கமலம்ங்கிற அந்த குட்டி யானை எவ்வளோ அழகாக மக்களை, லட்சக்கணக்கான மக்களை அன்போடு வரவேற்று சாமிக்கு முன்னாடி அது செல்கிற காட்சி, அது ரொம்ப அற்புதமான அந்த காட்சி பதிவாக இருக்குது. மன்னார்குடியில் இந்த நிகழ்வு வந்து இங்கே இருக்கிற யானை ரொம்ப மக்களை கவரக்கூடிய அளவிற்கு இந்த யானையோட அழகு அமைஞ்சிருக்கும். கூட்டம் மக்களை பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம் வந்து இந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டாங்க. நேயர்களே, இந்த திருவிழாவை பற்றி சில தொகுப்புகள் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதை நேரடியாக நீங்கள் கண்டுகளியுங்கள். நேயர்களே, எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடுகின்ற இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடைய பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நன்றி நேயர்களே.
வந்திருக்கும் பொதுமக்களே, உங்களது பொருட்களை அதிக கவனத்தோடு பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த கூட்ட நெரிசலை பயன்படுத்தி திருடர்கள் உங்களிடம் சகஜமாக பேசுவது போல் பழகி கண் இமைக்கும் நேரத்தில் நகைகளை பறித்து சென்று விடுவார்கள். அடிக்கடி உங்கள் நகைகள், செல்போன்கள், விலை மதிப்புள்ள பொருட்கள் இருக்கிறதா இருக்கிறதா என சோதித்து பார்த்துக் கொள்ளுங்கள்.
கூட்டத்தில் தரிசனம் செய்யும் பொழுது தங்களது நகைகளையும் உடைமைகளையும் குழந்தைகளையும் கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த போலீஸ்காரெல்லாம் எதுக்குதான்?
சாமியை மறைச்சிக்கிட்டே பார்க்க வர்றதே கீழே.
நாளை 4/4/2025 வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. பக்த கோடிகள், மெய்யன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வருகை தந்து தெய்வங்களின் அருளை பெற அன்பு.